கடக ராசிக்காரர்களின் மனசு ஒரு பெருங்கடல் மாதிரியானது. அது மேலே மெதுவாக அலைப்பாயும் அமைதியான நீரைத்தான் வெளியில் காட்டும். ஆனால் அந்த கடலின் ஆழத்தில் பறந்து விரிந்த பாசம், பாதுகாப்பு, நினைவுகள், உணர்வுகள் மற்றும் சிநேக பிணைப்புகள் ஆழமாய் பூத்து கிடக்கும். இவர்களின் வாழ்க்கையை நிலா ஆளுவதால் மனநிலை, உணர்ச்சி, தாராளம், பாசம் அனைத்தும் தினம் தினம் வண்ணம் மாறும். ஆனாலும் அவர்கள் யாரையும் துன்பப்படுத்தும் மனம் இல்லாதவர்கள். அவர்கள் உள்ளே வைத்திருக்கும் ரகசிய உலகம் மிக பிரத்யேகமானது. அந்த உலகில் நுழைய அனுமதி மிகச்சிலருக்கே வழங்கப்படும். ஒருவர் இவர்களின் மனதில் இடம் பெற்றுவிட்டால் அவர்களுக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிக்க தயங்க மாட்டார்கள். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் குடும்பத்தை ஒரு சாதாரண உறவாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் அதை ஒரு புனித கோவிலாக பார்க்கும் பழக்கம் உடையவர்கள். வீட்டின் சுவரில், பெரியவர்களின் ஆசிர்வாதத்தில், குழந்தைகளின் சிரிப்பில், சமையலறையின் வாசனையில் கூட இவர்களுக்கு ஒரு ஆன்மீக தன்மை இருக்கும். அவர்களுக்கு வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் நினைவுகளுக்கும் மிகப்பெரிய தொடர்பும் இருக்கும். யாராவது வீட்டின் அமைதி குலைக்க முயன்றால் கடகராசிக்காரர்கள் எவ்வளவு அமைதியானவர்களாக இருந்தாலும் புயலாக மாறுவார்கள். தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் அவர்கள் குணம் கேட்பதே கிடையாது. பசுமையான மரம் போல நிழல் தருவார்கள். புயல் வரும்போது அந்த நிழலை பாறை போல தாங்குவார்கள். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் பிறரின் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் அவர்களின் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை சுலபமாக கணிக்க முடியும். இந்த ராசிக்காரர்கள் மனசாட்சியின் ஆழத்திலிருந்து செயல்படுவார்கள். யாராவது துன்பப்படுகிறார்கள் என்றால் அது இவர்களின் சமூக பொறுப்பு போல உணர்வார்கள். இவர்களின் மனசு மென்மையான வெண்ணெய் போல இருக்கும். ஆனால் இந்த மென்மையில் பலம் இல்லை என்று நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. அவர்கள் உணர்வுகளில் இருக்கும் சக்தி மற்ற எந்த ராசிக்கும் இல்லாத காந்தம் போல இருக்கும். அந்த காந்தம் அவர்கள் அன்பு செலுத்தும் மனிதர்களை என்றும் இணைத்து பிடிக்கும். அதே போலதான் கடகராசிக்காரர்கள் கலை, இசை, கவிதை, கற்பனை, கனவு, ஓவியம், சினிமா, சமையல் எதிலையும் தங்கள் ஆன்மாவை செலுத்துவார்கள். அவர்களின் கற்பனை ஒரு பனிக்குடில் போல மென்மையானது இல்லை. அது ஒரு மலர்காட்டை போல நிறங்களால் நிறைந்தது. அவர்கள் அழகை ரசிக்கும் விதம் மெல்லிய மழைத்துளிகள் விழும் சப்தத்தையும் இசையாக கேட்கும் அளவுக்கு புதுமையானது. சில நேரங்களில் அவர்களின் கற்பனை மற்றவர்களுக்கு அதிகமாக தோன்றினாலும் அந்த கற்பனையே அவர்களை உயிரோட்டமாக வைத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உள்மனதில் ஒரு எரிமலை மாதிரி சக்தி இருக்கும். அந்த எரிமலை வெளியில் தெரியாது. அவர்கள் தங்கள் கனவுகள் தாமதமாகினாலும் மனதால் விடமாட்டார்கள். மெதுவாக, அமைதியாக, ஆனால் மிக வலிமையாக தங்கள் இலக்கை அடைவார்கள். அமைதியாக உழைக்கும் போது அதிர்ஷ்டம் தானாக வந்து பாய் என்பதற்கான உயிருள்ள சான்று இவர்கள்தான். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் பணத்தை குவிப்பதில் மிக பொறுப்பானவர்கள். சிறு வயதிலிருந்தே அவர்கள் சேமிப்பின் மதிப்பை அறிவார்கள்.
வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை தாண்டிய பிறகு இவர்களுக்கு நிலையான வருமானம், சொத்து சேர்த்தல், வீடு வாங்குதல், நிலம் சேர்த்தல் போன்றவை தானாகவே வந்து சேரும். அவர்கள் ஒருமுறை உயர்ந்து நின்றால் வாழ்க்கையில் மீண்டும் கீழே விழவே மாட்டார்கள். நிலா போல மெதுவாக வளர்ந்து முழு நிலா போல பிரகாசிப்பார்கள். குறிப்பாக இவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவையும் மனசாட்சியின் குரல் கேட்டு செய்வார்கள். காதலிலும் குடும்பத்திலும் நட்பிலும் தொழிலிலும் அவர்கள் நம்பிக்கை, உணர்வு, பயிற்சி, பொறுமை இவையெல்லாம் முக்கியம். இவர்களின் வாழ்வில் நச்சு மனிதர்களுக்கு இடமில்லை. ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவார்கள். ஏமாற்றினால் ஒரே முறையில் விலகி விடுவார்கள். அவர்கள் மன்னிப்பார்கள், ஆனால் மீண்டும் பழையதை அனுமதிக்க மாட்டார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் உலகத்தில் எவரையும் பசியோடு, வலியோடு, தனிமையோடு விட்டுவிட முடியாது. அவர்கள் பிறரை காப்பாற்றும் போது உண்மையில் தங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பை வழங்குவதில் இவர்களின் இதயம் தண்ணீரைப் போல தொடர்ந்து ஓடுகிறது, எப்போதும் சிதைவதில்லை. மேலும் கடக ராசிக்காரர்களின் காதல் என்பது ஒரு சாதாரண உணர்ச்சி அல்ல, அது தனிப்பட்ட பிரபஞ்சம். அவர்கள் காதலிக்க ஆரம்பிக்கும் போது மற்றவர்களைப் போல வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே இருக்கும் போது அது ஒரு கனவு பெருங்கடலைப் போல இருக்கும். அவர்களின் காதல் திடீரென வந்து போகும் ஒளியல்ல, மெதுவாக துளிகளாக வந்து மொத்த வாழ்க்கைகளையும் மகிழ்ச்சியால் நினைக்கும் ஒரு மழைப்பொழிவை போன்றது. அவர்களுக்கு காதல் என்றால் பெரிய பரிசுகளும் பெரிய வார்த்தைகளும் அல்ல, ஒத்த மனமும் அக்கறையும் கவனிப்பும் தான். காதலுக்காக வாக்குறுதி சொல்லும் போது அது வெறும் ஒரு வாக்கியமல்ல, அவர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கும் ஒரு ஒப்பந்தம். யாராவது இதயத்தை புரிந்து கொண்டு உண்மையான அன்பை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் அதை வாழ்க்கை முழுவதும் காப்பாற்றுவார்கள். இதயம் சிதறினாலும் கண்ணீர் வந்தாலும் துயரத்தில் இருந்தாலும் ஒரே நபரின் பக்கம் நின்று போராடக்கூடிய அரிய மனிதர்கள் கடகராசிக்காரர்கள். ஒருவரை உண்மையாக நேசிக்க ஆரம்பித்தால் அவர்கள் மனதை மட்டுமல்ல, முழு வாழ்க்கைகளையும் அந்த பந்தத்திற்கு அர்ப்பணிப்பார்கள். இவர்கள் காதலில் பல தடைகளை தாண்டி செல்லும் வல்லமை உடையவர்கள். காரணம், மனதில் வந்தால் என்றைக்கும் நிற்கணும் என்பதில் அவர்கள் நம்பிக்கை. அவர்கள் நினைவுகளை மரங்களின் வேர் போல ஆழமாக பதித்து வைப்பார்கள். அது உதிரவே மாட்டாது. அதிலும் முக்கியமாக திருமணத்திற்கு முன் கடகராசிக்காரர்கள் மிகவும் தேர்ந்தெடுக்கும் தன்மை உடையவர்கள். அவர்களின் வாழ்க்கையில் வரும் மனிதர் அவர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும், குடும்பத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் அமைதியை காக்க வேண்டும். இவற்றை கண்டதுமே அவர்கள் மனம் மலர ஆரம்பிக்கும். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மிக பொறுப்பானவர்களாக மாறுவார்கள். வீடு, குடும்பம், உறவுகள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அவர்கள் துணைக்கு பழக்க வழக்கங்களுக்கு பக்கத்தில் நின்று புரிதலை அளிப்பார். அவர்களின் வழியை தம் வழியாக கருதுவார். சிறு விஷயத்திற்கும் கவலைக்கிடமான அக்கறை காட்டுவார். வீட்டு அமைதி குலையாமல் பாதுகாப்பார். இந்த ராசிக்காருடன் திருமணமானவர்கள் எப்போதும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வில் வாழ்வார்கள்.
மேலும் கடகராசிக்காரர்கள் யாரையாவது காதலிக்க ஆரம்பித்தால் அவர்கள் எல்லையை மறந்து விடுவார்கள். தங்கள் கனவுகள், மகிழ்ச்சி, நலன், நேரம் அனைத்தையும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்ய தொடங்குவார்கள். பல நேரங்களில் இதன் காரணமாக அவர்கள் காயப்படுவார்கள். அவர்களின் அன்பை தவறாக புரிந்து கொள்வார்கள். அவர்களின் அமைதியை சிலர் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இந்த அனுபவங்களிலிருந்து அவர்கள் வளர்ந்து வரும்போது முடியாத வலிமையான மனிதர்களாக மாறுவார்கள். குறிப்பாக ஒரு கடக ராசிக்காரரின் அன்பு கிடைக்கிற மனிதன் மிக அதிர்ஷ்டசாலி. ஏன் தெரியுமா? அவர்களின் அன்பு நிழல் தரும் மரம் போல, தாங்கும் பாறை போல, ஆற்றுப்பாயும் நதி போல, இரவு நிலா போல, காலை முதல் கதிர் போல. அந்தளவுக்கு இவர்களின் பாசம் நிம்மதிகளை தரும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாக தோன்றினாலும் தொழில் உலகில் அவர்கள் ஒரு புயல். அவர்கள் உழைக்கும் தன்மை வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளே எரியும் நெருப்பு போல இருப்பார்கள். ஒரு இலக்கை மனதில் வைத்தால் அதை அடையும் வரை அவர்கள் ஓய்வெடுக்க மாட்டார்கள். மற்ற ராசிகள் வேகமாக ஓடி முன் செல்லலாம், ஆனால் கடக ராசிக்காரர்கள் மெதுவாக சும்மா இருக்கும் போல, ஆனால் உறுதியான அடிகளுடன் முன்னேறுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் முக்கியமானது வேகமான வளர்ச்சி அல்ல, உறுதியான வளர்ச்சி. ஒரு காலத்தில் அவர்கள் ஒரு சிறிய அறையில் அமர்ந்து உழைத்தாலும் காலம் கழித்து அவர்களுக்கே சொந்தமான பெரிய அறைகள், அலுவலகங்கள், வியாபார நிலையங்கள் உருவாகும். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் கண்களுக்கு தெரியாத விஷயங்களையும் மனதிலேயே கணித்து விடுவார்கள். மேலாளர்கள் கவனிக்காத விஷயங்களையும் ஒரு நொடியில் பிடிப்பார்கள். இந்த நுண்ணறிவு அவர்களை சிறந்த மேலாளர், சிறந்த வியாபாரி, சிறந்த ஆலோசகர், ஒப்பந்தங்களில் ஜெயிப்பவன், ரகசிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றி காண்பவனாக மாற்றும். அவர்கள் கேட்கும் பேச்சு மென்மையானது, ஆனால் நினைக்கும் விஷயம் மிக ஆழமானது. மேலும் இந்த ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கையில் ஒரு விசேஷம் வெற்றி மெதுவாக வரும். ஆனால் வந்த பிறகு எந்த வலிமையாலும் அதை எடுக்க முடியாது. அவர்கள் ஒரு உச்ச நிலையை அடைந்ததும் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அந்த உயரம் குன்றாது. இது நிலா கொடுத்த வரம். நிலா எப்படி மெதுவாக வளர்ந்து ஒரு நாள் முழு நிலவாகிறதோ அதே போல இவர்கள் வளர்ச்சி. மேலும் இந்த ராசிக்காரர்கள் பணத்தை குறித்து மிகவும் அறிவாளிகள். அவர்கள் பணத்தை வீணாக்க மாட்டார்கள், ஆனால் தேவையான தளங்களில் பெரிதும் செலவிட தயங்க மாட்டார்கள். சிறு வயதிலிருந்து இந்த பொதுவான சிரமங்கள், கூடுதல் பொறுப்புகள், மன அழுத்தங்கள் இவை அனைத்துமே இவர்களை நிதி ரீதியாக வலுவானவர்களாக மாற்றும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இவர்களின் வருமானம் நிலையானதாகும். தொடர்ந்து வரும் அதிகரிக்கும், உள்ளே வரும் வாய்ப்புகள் பெருகும், சேமிப்புகள் வேரூன்றி வளர ஆரம்பிக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு சொத்துக்கள் சேர்ப்பதில் மிகுந்த அதிர்ஷ்டம் உண்டு. அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் பிறந்ததே பாதுகாப்பு, உரிமை, சேவை என்ற உணர்ச்சியால் நிரம்பியது. அவர்கள் சாதாரணமாக பணிக்கிறேன் என்ற நிலைமையை மட்டும் நோக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நான் சேவை செய்கிறேன், பாதுகாத்து வளர்கிறேன் என்ற உயர்ந்த நிலை மட்டுமே போதுமானது.
அவர்கள் மற்றவர்களின் மனதை வாசிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். வாசிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் என்றால் அதன்படி குழுவின் ஆற்றலை இயக்குவார்கள். நிலையில் உள்ளோரை கை கொடுக்கிறார்கள். முழுமையாக சொல்வதானால், நான் வெற்றியடைகிறேன் என்றால் அது நான் கட்டியுள்ள உறவுகளால் என்ற மனப்பான்பு அதிகாரம் கொடுக்கும். அதே போலதான் பண அதிர்ஷ்டம், பாதுகாப்பு, உணர்ச்சி, செல்வம். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் போது அதில் இரண்டு அம்சங்களால் காணப்படும். தஞ்சமான அடித்தளம், அவர் சேமிப்பு பழக்கத்தை உடையவர். உணர்ச்சியால் ஆதரவு செய்யும் பணியுடன் இணைப்பும். அவர்களுக்கு பணம் என்பது வெறும் இலக்கல்ல, அது வாழ்க்கையின் நிம்மதிகளையும் குடும்பத்தின் பாதுகாப்பையும் தான். அதனால்தான் கடகராசிக்காரர்கள் பணத்தினை விரைவில் வீணடிக்க மாட்டார்கள். ஆனால் அவசியமான தருணத்தில், அதிர்ஷ்டம் சேரும் நேரத்தில் அதற்கும் காத்திருப்பார்கள். அதிலும் முக்கியமாக மனித தொடர்பு மையமான தொழில்கள், பயிற்சி, மருத்துவம், கல்வி. ஏனெனில் அவர்கள் பாலகம் வைத்தவர் போல செயல்படுவார்கள். வீட்டிற்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் துறை உள்ளமைப்பு வடிவமைப்பு. ஏனென்றால் வீடு உள்ளத்தில் தொடங்கும் என்று அவர்களின் உண்மை. படைப்பாற்றல் வாய்ந்த துறைகள். ஏனென்றால் அவர்களுக்கு உள்ள ஆழமான உணர்வு மற்றும் கற்பனை உள்ளது. மேலும் அவர்கள் மிகுந்த உணர்ச்சியுடனும் அதனால் சில சமயம் வேலை மற்றும் உணர்ச்சி இடையே நிலைப்படாத பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஒருவேளை தன் உணர்ச்சியை மேல்நிலை நிலைக்கு எடுத்து செல்லாமல் விட்டால் மன அழுத்தம், முடிவு திறன்மை ஆகியவை உருவாகலாம். ஆகவே உணர்ச்சியை அர்ப்பணித்து ஆனால் அதை வேலை விட இயக்க வேண்டாம் என்பது அவர்களுக்கு முக்கியமான பாடம். அவர்களுக்கு தொழிலில் ஒரு புதிய கட்டம் வரவேற்பது. பெரும்பாலும் சிறுமிடத்தில் இருந்தவர் பெரிய பதவிக்கு வரும் வடிவத்தில் பணத்தில் ஒரு பாதுகாப்பு நிலை ஏற்படும். வீடு, நிலம், குடும்பத்தின் நலம் என்று பணம் செலவும் அவர்களுடைய உணர்ச்சியும் பிறருக்கான பராமரிப்பும் கொண்டு மக்கள் அவரை தேடி வருவார்கள். அதுதான் பிரபஞ்சம் அவருக்கு தரும் பெரிய விசேஷம். ஆனால் அந்த வெற்றி தாமதத்தோடு வரும். அதிர்ஷ்டம் ஒரு நாளில்லை, அவசியமான நிலை அடைந்த பிறகுதான் மலரும். அதாவது கடக ராசிக்காரர்கள் பிறந்த தேதியிலேயே வீடு, குடும்பம், பாதுகாப்பு என்பவை அவர்களின் வாழ்க்கையில் மூல தூண்களாக உருவாகி வருகிறது. மற்ற ராசிக்காரர்கள் வீடுன்னு சொன்னால் ஒரு வசதியான இடம்தான் பார்த்து கொள்வார்கள். ஆனால் கடக ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது ஒரு கோவிலோடு ஒப்பானது. ஆசிர்வாதம், அமைதி, பாதுகாப்பு, நினைவுகள் எல்லாம் நிறைந்த புனிதமான இடம். அதனால்தான் இவர்களின் ஜாதகத்தில் வீடு வாங்கும் யோகம், நிலம் சேர்க்கும் யோகம் மிக கடும் வலிமையுடன் இருக்கும். அதிர்ஷ்டம் தாமதமாகலாம், ஆனால் ஒருமுறை பிறந்தால் மழைப்பொழிவு மாதிரி தொடர்ந்தே வரும். இவர்களுக்கு வாழ்க்கையில் குறைந்தது 2 வீடு இருக்க வாய்ப்புகள் பெருசு. ஒரு வீடு வாழ்க்கையின் நடுவில், மற்றொன்று வாழ்க்கை நிலை உயர்ந்த பின்பு. கடகராசிக்காரர்கள் நிலத்தை வாங்கும் போது அது சின்ன சின்ன சதுர அடிகளாக இல்லாமல் வளரும், வளர்ந்து மதிப்பு பல மடங்கு உயரும் பூமிதான் வரும். இவர்களுடைய நில அதிர்ஷ்டம் மெதுவாக ஆனால் உறுதியுடன் நகரும். தாங்களே தேடி வாங்கினாலும் கூடிய நன்மை வரும். ஆனால் யாரோ தள்ளி சொன்னது வாங்கினால் கூட அது நஷ்டம் தராது. அறிவில்லாமல் கூட நிலம் வாங்கினாலே அதில் பின்னாடி வளர்ச்சி கண்டுபிடிக்கலாம். இது இவர்களுக்கு கிடைக்கும் பிரபஞ்சத்தின் தனி வரம்.
வளர்ச்சி பெறும் புறநகர பகுதிகள், உயர்ந்த மதிப்பு பெறும் இடங்கள், எதிர்காலத்தில் வியாபாரம் வரும் பகுதிகள், அந்த இடங்களில் இவர்களுக்கே தனியான தானியங்கி ஈர்ப்பு இருக்கும். கடகராசிக்காரர்கள் வாகனம் வாங்கும் போது அது அவர்களுக்கு ஒரு பொருள் அல்ல, அது குடும்பத்தின் பாதுகாப்பு வட்டாரம். அதனால்தான் வாகன யோகம் இவர்களுக்கு ஜாதகத்தில் நேராக பல நேரங்களில் இருக்கும். அதிசயமான விஷயம் என்னென்றால், அவர்கள் வாகனம் வாங்கினதும் வாழ்க்கையில் ஓட்டமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். அவர்களின் தொழில், வருமானம், வெளிப்படையான வளர்ச்சி எல்லாம் வேகமெடுத்து ஓடும். பழைய வாகனத்திற்கு இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை இழக்க மாட்டார்கள். அவர்கள் பாதுகாப்பு மதிப்பால் அதுவே நல்லதாக மாறும். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் போல அனுபவிப்பது சொத்தில்தான். இதன் காரணம் அதிர்ஷ்டம் சமயம் சேர்க்கும். குடும்ப வரிசையில் சொத்து இவர்களிடம் வந்து சேரும். தாங்களும் சேர்த்து கொள்வார்கள். சிலருக்கு வெளிநாட்டு சொத்து யோகம் கூட இருக்கும். இவர்களுடைய ஜாதகத்தில் பல நேரங்களில் வரிசையாக வரும் வீடு, நிலம் என்ற யோகம் இடம்பெறும். சில சமயம் பார்க்க கூட மனசு மறுக்கும் ஒரு பழைய சொத்தும் அவர்கள் கையில் போன பிறகு மதிப்பு பல மடங்கு உயரும். அவர்கள் அடிப்படையில் பாதுகாப்பு கொடுப்பவர்கள் அதனால்தான் சொத்துக்களும் அவர்களை தேடி வரும். மேலும் கடகராசிக்காரர்களின் பணம் மெதுவாக சேரும். ஆனால் அது சேர ஆரம்பித்து துடைத்தால் வளர்ச்சி அலை மாதிரி வரும். சேமிப்பு, முடிவெடுக்கும் புத்தி, குடும்ப ஆதரவு, உணர்ச்சி புத்திசாலித்தனம், இந்த 4 காரணங்களால் தான் இவர்களின் சொத்து வாழ்க்கையில் ஒருபோதும் குறைவதில்லை. அதிகபட்சம் என்ன நடக்கும் தெரியுமா? சில சமயம் அவர்கள் பணத்தை அநியாயமாக யாருக்காவது கொடுப்பார்கள். அதனாலே தற்காலிகத்திற்கு குறையலாம். ஆனால் பிரபஞ்சம் அவர்களின் நல்ல மனதை ஒருபோதும் காலியாக விடாது. அது திரும்ப வந்து சேரும் பல மடங்காக. மேலும் நீங்கள் எதை இழந்தாலும் அதிர்ஷ்டம், நேரம், மக்கள், உறவு, சொத்து, வீடு, நிலம் கிடைக்காமல் கடகராசியில் பிறந்த இன்னொரு மனிதரை கண்டுபிடிப்பது சகஜமில்லை. அவர்கள் பிறப்பே அதற்கான யோகத்தோடு தான். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் கடைசி வரை பாதுகாப்பான, நிலையான, உயர்ந்த வாழ்வை அனுபவிப்பார்கள். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாக தோன்றினாலும் அவர்களின் உள்ளத்தில் பல்லாயிரம் உணர்வுகளும் ஆழ்ந்த சிந்தனைகளும் குடியிருக்கும் ஒரு தனி பிரபஞ்சம் உள்ளது. மனிதர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள தவறும் இடத்தில் கூட கடகராசிக்காரர்கள் மனதை நிமிர்த்தும் ஒரு மாயத்திறனை பெற்றவர்கள். அவர்களின் உள்ளத்திலேயே விழித்திருக்கும் நுண்ணுணர்ச்சி ஒரு மனிதனின் வார்த்தைகளுக்கு பின் இருக்கும் உண்மைகளையும், புன்னகைக்கு பின்னால் இருக்கும் வலிமைகளையும், அமைதிக்கு பின்னால் இருக்கும் பயத்தையும் வாசித்துவிடும் சக்தி கொண்டது. சில நேரங்களில் அவர்களே கூட உணராமல் அடுத்தவர்களின் ஆற்றலை உணர்ந்து அதற்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அவர்களுடைய இந்த உள் உலகத்தின் ரகசிய அரண்மனை மிகச்சிலருக்கு மட்டுமே திறக்கும். ஒருமுறை திறந்தால் அங்கு பாசமும் பாதுகாப்பும் பரிவு நிறைந்த வெப்பத்தையும் மட்டுமே காண முடியும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் வெற்றியை வேகமாக அடையாதவர்கள் போல தோன்றினாலும் அவர்கள் படிப்படியாக, நிதானமாக, உறுதியாக கட்டிக்கொள்கிறார்கள். பிறரால் கைவிடப்படும் சிறிய முயற்சிகளையே அவர்கள் பொறுமையோடும் அன்போடும் பராமரித்து பெரிய வெற்றிகளாக மாற்றுவார்கள். அவர்கள் அடையும் ஒவ்வொரு வெற்றிக்கும் பின்னால் அதிரடியான உழைப்பு, சொல்ல முடியாத பொறுமை, மிக ஆழ்ந்த அன்பு இருக்கும்.
கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை தாண்டிய பின் அங்கு வரும் உயர்வு பலரையும் வியக்க வைக்கும். வெற்றிகளை சேர்க்க அவர்களுக்கு சத்தமோ சண்டையோ தேவையில்லை. அவர்களின் அமைதியான ஆழம் போதுமானது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதை இழந்தாலும் அதிர்ஷ்டம், நேரம், மக்கள், உறவு, சொத்து, வீடு, நிலம் கிடைக்காமல் கடகராசியில் பிறந்த இன்னொரு மனிதரை கண்டுபிடிப்பது சகஜமில்லை. அவர்கள் பிறப்பே அதற்கான யோகத்தோடு தான். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் கடைசி வரை பாதுகாப்பான, நிலையான, உயர்ந்த வாழ்வை அனுபவிப்பார்கள். மேலும் கடகராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களின் உணர்வுகளை உணர்ந்து கொள்ளும் அதிசயத்திறனை பெற்றவர்கள். அவர்களுடைய இதயத்தில் மறைந்திருக்கும் உணர்ச்சி ரேடார் எனும் சக்தி அருகில் இருக்கும் நபர் மனதில் ஒரு நொடி கூட ஏமாற்றம், துக்கம், குழப்பம், பயம், சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் உடனே கண்டுபிடித்துவிடும். இந்த உலகில் பலர் பேசும் வார்த்தைகளின் அர்த்தத்தை மட்டுமே புரிந்து கொள்வார்கள். ஆனால் கடகராசிக்காரர்கள் மனதில் பேசாமல் தோன்றும் அலைகளை கூட புலனாய்வு செய்யும் தனி சக்தி கொண்டவர்கள். அவர்களால் பிறரை தாங்கலாம், ஆனால் பிறர் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதது கூட அவர்களுக்கு ஒரு இனிய வேதனையாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் மிக ஆழமான ஆன்மீக அன்பு கொண்டவர்கள். மேலும் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை பல நேரங்களில் மெதுவாக மிகுந்த பொறுமையுடன் வளர்வது போல தோன்றும். ஆனால் அவர்கள் பொறுத்து கொள்ளும் ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் அவர்களுக்காக ஒரு பெரிய மேடையை அமைத்து கொண்டே இருக்கும். கடகராசிக்காரர்கள் உள்ளார்ந்த நம்பிக்கை, உண்மையான மனம், கருணை ஆகியவற்றை நெஞ்சில் வைத்திருப்பவர்கள். இந்த மூன்று குணங்களே அவர்களின் வாழ்க்கையில் ராஜயோகங்களை வரவழைக்கும் அசூர சக்தி. தங்கள் கடமை, தங்கள் முயற்சி என்று அமைதியாக செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் எதிர்பாராமல் ஒரு வாய்ப்பு அவர்களை உயர்த்தும். வேலை, தொழில், படிப்பு எதிலாவது ஒரு மிகப்பெரிய முடிவு புள்ளி உருவாகி அவர்களை ராஜயோக பாதைக்கு எடுத்துச் செல்லும் தனி அதிர்ஷ்டம் அவர்களிடம் உள்ளது. அவர்களுக்கு வரும் இந்த உயர்வுகள் மற்றவர்களுக்கு கிடைப்பது போல சாதாரணமாக வராது. ஒரே ஒரு வாய்ப்பு, ஆனால் அது வந்தால் பெரிய தாண்டவ மாற்றத்தை கொண்டு வரும். பல ஆண்டுகளாக முயன்று வந்த வேலை, திடீரென உயர்ந்த பதவி, திடீரென கிடைக்கும் பெரிய தொழில் ஒப்பந்தம், எதிர்பாராத நிதி வரவு, இவையெல்லாம் கடகராசிக்காரர்களை வாழ்க்கையிலேயே அடுத்த கட்டத்திற்கு தூக்கி செல்வது உறுதி. அதே போலதான் கடகராசி என்பது குடும்பம், கூடு, காதல் எனும் மூன்றின் அடையாள ராசி. இந்த ராசிக்காரர்கள் ஒரு வீட்டை வாங்குவது என்பது ஒரு சொத்தை வாங்குவது அல்ல, அது அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு கோட்டை. அதன் காரணமாக ஜாதகத்தில் சுபக்கிரகங்களின் பார்வை இருந்தாலே போதும், அவர்கள் வாழ்க்கையில் தனியாக சொந்த வீடு அமைக்கும் சக்தி தானாகவே உருவாகிறது. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு திடீரென எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு, நீண்ட மாதங்களாக முயன்று வந்த கடன் சீக்கிரம் ஒப்புதல், குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஆதரவு, நல்ல விலை குறைவாக கிடைக்கும் சொத்து வாய்ப்பு, இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் உருவாகும் அபூர்வ யோகம் உருவாகும். வீடு வாங்குவது அவர்களுக்கு வெறும் பொருளாதார கனவு இல்லை, அது அவர்களுடைய வாழ்க்கையின் நோக்கம். அதனால்தான் கடகராசிக்காரர்கள் வீடு வாங்கும் போது அது உயர்ந்த தரத்திலும் நல்ல வசதிகளுடனும் குடும்பத்திற்கு தகுந்த அமைதியுடனும் இருக்கும். குறிப்பாக அவர்கள் வாங்கும் வீடு அவர்களுடைய அதிர்ஷ்டத்தையும் செல்வ சக்திகளையும் குடும்ப முன்னேற்றத்தையும் பல மடங்கு உயர்த்தி காட்டும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் கார் வாங்கும் யோகத்தில் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். காரணம், இந்த ராசி நீர் தத்துவத்தைச் சேர்ந்ததால் அவர்கள் சொல்லும் வாழ்க்கை பயணமும் மென்மையாக இலகுவாக அமையும். அவர்களுக்கு கார் வாங்கும் யோகம் வரும்போது பண வசதி தானாகவே உருவாகும். தங்களுக்கு பிடித்த மாடல் குறைந்த விலையில் கிடைக்கும். குடும்பத்தினரின் முழு ஆதரவு, சேமிப்பு திடீரென அதிகரித்தல், எதிர்பாராத இடத்திலிருந்து நன்மை கிடைத்தல். மேலும் இந்த அனைத்து காரணங்களாலும் கடகராசிக்காரர்கள் வாங்கும் கார் அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்ற விகிதத்தை உயர்த்தும் ஒரு செல்வ சக்தியாகும். கார் வாங்கியதற்கு பிறகு வேலை, தொழில், பணவரவு ஆகியவற்றில் வேகமான வளர்ச்சி காணும் சக்தி உருவாகும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வரும் பெரிய அதிர்ஷ்டங்கள் அதிகமாக அமைதியான நேரத்தில் எதிர்பாராத தருணத்தில் வரும். அவர்களுடைய நற்பண்பு, உள்ளம், உண்மை, பாசம் இதெல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு செல்வ அதிர்ஷ்டம், குடும்ப உயர்வு, குழந்தை பாக்கியம், புதிய சொத்துக்கள், தொடர்புகளால் கிடைக்கும் உதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள் இவற்றை வரிசையாக வழங்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில யோகங்கள் வெளிப்படையாக தெரியாது. அது ஒரு மறைமுக ராஜயோகம். அவர்களுடைய மனம் நீரின் போல் அமைதியாக நடந்தாலும் ஆழத்தில் பெரும் சக்திகளை தாங்கி வைத்திருக்கும். அதுபோலவே அவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் சில ரகசிய யோகங்கள் நெடிய காலம் பொறுத்திருந்து சரியான நேரத்தில் வெடிக்கும் வெடிகுண்டு போன்ற பலன் தரும். இந்த மறைமுக ராஜயோகம் அவர்களுக்கு அவர்களின் சின்ன முயற்சிகளையே பெரிய வெற்றியாக மாற்றும். ஒன்றுமே தெரியாமல் இருந்த வாழ்க்கை திடீரென மேலே பாயும். அவர்களின் பெயர், கீர்த்தி, மதிப்பு எதிர்பாராதவரை சென்றடையும். இந்த யோகம் இருக்கும் காரணத்தால் கடகராசிக்காரர்களுக்கு முடியாது என்று சொல்லப்படும் விஷயங்கள் கூட நிறைவேறும். உதாரணமாக, நீண்ட மாதங்களாக நின்று கொண்டிருக்கும் பிரச்சனை திடீரென நீங்கும். பல வருடங்கள் காத்த பணம் திடீரென வந்து சேரும். அல்லது அவர்களுக்கு இழந்து போன வாய்ப்பு மீண்டும் திரும்பி வந்து கை கொடுக்கும். மேலும் இந்த யோகங்கள் அவர்களுக்கு வரும்போது வாழ்க்கை 1, 10, 100 என திடீரென வளர்ந்துவிடும். சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் நம்ம சேனலோடு இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.